الله وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة إلى آخر الآية. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய முன்தினம் நபியின் குடும்பமும் நம் குடும்பமும் என்கிற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை நாம் அறிந்தோம். பல அழகிய குடும்பங்கள் அழுகிய குடும்பங்களாக வாழ்வதற்கு அடிப்படையான ஒரு காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் எப்படி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அதை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளாமல் தங்களுடைய வீடுகளில் சில பெண்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாடகங்கள் மூலமாக அதிலே நடிக்கக்கூடியவள் காசுக்காக நடிக்கிறாள். ஆனால் அதை பார்க்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுவதனுடைய விளைவும் பல பிரச்சனைகளை பல குடும்பங்கள் இன்றைக்கு எதிர்கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், ஆரம்பத்திலே நான் ஓதிய வசனம் லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எந்த இறை தூதரை இன்றைக்கு நாம் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அப்படிப்பட்ட இறை தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி என்பது இபாதத்திலே மட்டுமல்ல, அவர்களுடைய வீட்டு அடுப்பங்கரையிலும் முன்மாதிரி இருக்கிறது, அவர்களுடைய அந்த இபாதத்திலும் முன்மாதிரி இருக்கிறது, அவர்களுடைய ஆடையிலும் முன்மாதிரி இருக்கிறது, அவர்கள் எப்படி உணவை உண்டார்களோ அதிலும் முன்மாதிரி இருக்கிறது, தன்னுடைய மனைவியிடத்தில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதிலும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முன்மாதிரி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு பல குடும்பங்களில் பல பிரச்சனைகளை பல குடும்ப தலைவர்கள் எதிர்கொள்வதற்கான காரணம் ஏற்கனவே நாம் சொன்னதைப் போல சீரியல்களை அடிப்படையாக கொண்டுதான் தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் எதிர்பார்ப்பதை பார்க்கிறோம். தன்னுடைய வீட்டில் கணவனுடைய தாயை மாமியாரை எவனாக நாடகத்திலே காட்டுகிறார்கள், அதே போல் தன்னுடைய வீட்டிலும் அதே போன்றுள்ள பார்வையோடு பார்க்கக்கூடிய பல குடும்பங்களை பார்க்கிறோம். ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் பெண்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், கர்மு சாதிஸ் ஆறாம் நூற்றாண்டில் ரோம பாரசீகம் எல்லாம் வல்லரசாக இருந்த காலகட்டத்தில் பெண்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் அல் மர்உ ரூஹுன் ஷரீரா, பெண் என்பது என்று சொல்லக்கூடியவள் ஒரு தீய சக்தி, ஒரு ரூஹானியத், ஆண் என்பவன் ஆதிக்க சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சியிலே தான் பெண்களை பார்க்கப்பட்டது. அதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வது கிடையாது. இன்றைக்கு எப்படி சில பெண்கள் தன்னுடைய கணவன் வருகிறார் என்று சொன்னால் என்ன சொல்லுவாங்க? அண்ணா அது வருது அப்படிம்பாங்க. ஏதோ ஆடு மாடை சொல்வதை போல அது வந்துகிட்டு இருக்குது, அது வீட்டுல இருக்கிறது அப்படி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட இந்த பெண்களுக்கு உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்த மார்க்கம் எது என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபூதாவூத் என்கிற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அன்-நிசாஉ ஷகாயிகுர் ரிஜாலி, அதாவது பெண்கள் என்பவர்கள் ஆணின் ஒரு பகுதி என்று இஸ்லாம் அவர்களுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்தது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எப்படி பெண்களுக்கு எதிரான பெண்களுக்கு எதிரான சில செய்திகளை சொல் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் பெண்களுக்கு எதிராக சில கொடுமைகள் நிகழ்த்தப்படுகிறது. ஆனால் என்ன சொல்கிறார்கள்? இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கு சம உரிமை என்பது கிடையாது. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், வலி ரிஜாலி அலைஹின்ன தரஜா வலி நிசாஇ அலைஹின்ன, அத வலி அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, அதாவது பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள் தான். ஆண்களுக்கு நிகர் பெண்களா என்று கேட்டால் கிடையாது. ஆண்களுக்கு நிகர் பெண்கள் கிடையாது. ஆனால் பெண்களுக்கும் சக உரிமையை இந்த மார்க்கம் வழங்கி இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், முந்தைய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டிருந்த அந்த ஜாஹிலியா காலகட்டத்தில் பெண்கள் எப்படி பார்க்கப்பட்டார்கள் என்று சொன்னால், பெண் குழந்தை பெற்றவர்களை ரொம்ப ஒரு தரக்குறைவாக கேவலமாக பார்க்கப்பட்ட நிகழ்வுகள் இஸ்லாமிய வரலாற்றிலே உண்டு. இன்றைக்கெல்லாம் பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் ஒரு சந்தோஷமாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, பெண்களை கொண்டு உங்களுக்கு பெண் குழந்தையை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்டால், அப்ப பெண் குழந்தை என்பது பஷாரத், நற்செய்தி என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படி சொல்லப்பட்டால் லல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் ஃபஹுவ கலீம், அவனுடைய முகங்கள் எல்லாம் கருத்து கருமை அடைந்து விடுகிறது. இப்படி ஒரு பெண் பிள்ளையை பெற்று விட்டோமே என்று முகங்கள் கருமை அடைந்து விடுகிறது. ஆனால் ஜாஹிலியா காலத்துல எப்படி அது பார்க்கப்பட்டது என்று சொன்னால், பெண் குழந்தைகள் பிறந்து விட்டால் அவர்களை உயிரோடு வைத்திருப்பதா, அம் யதுஸ்ஸுஹு ஃபித்துரா, அல்லது மண்ணிலே போட்டு அவர்களை புதைப்பதா. ஏன்னா அன்றைய காலகட்டத்துல பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் கேவலமாக பார்க்கப்பட்ட காலகட்டம் அன்றைய காலகட்டம். வரலாற்றிலே ஒரு நிகழ்வு உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனமா நகரத்திற்கு வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களிடத்திலே கேட்பார்கள், யாராவது ஏதாவது கனவை கண்டீர்களா என்று. யாருமே இல்லை அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஏதாவது கனவை கண்டால் அதற்காக அந்த கனவை சொல்லி விளக்கத்தை சொல்வார்கள். அதிலே ஒரு நாள் ஒரு நபர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரை, என்னுடைய வாழ்வில் இன்று வரைக்கும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையிலே நடந்தது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவை மொழிவதற்கு முன்பாக என்னுடைய வாழ்நாளில் ஒரு கொடூரமான ஒரு செயலை நான் செய்தேன். அதனுடைய விளைவு இன்று வரைக்கும் என்னால் ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்குவது கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்டார்கள், அப்படி என்ன மறக்க முடியாத நிகழ்வு? அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், மக்கமா நகரத்திலே இந்த இஸ்லாம் வருவதற்கு முன்பாக அன்றைக்கு எப்படி பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் பார்க்கப்பட்டார்கள் என்று சொன்னால், ஒரு இழிவான நபரை போல, மனிதரை போல கேவலமாக பார்க்கப்பட்டார்கள். பெண் குழந்தைகளை ஒருவர் பெற்றுவிட்டால், பாரு, ஒரு பெண் குழந்தை போய் போய் ஒரு பெண் குழந்தையை பெற்றிருக்கிறான் என்று ரொம்ப இழிவாக வீதியிலே சென்றால் கேவலமாக பார்ப்பார்கள், கேவலமாக பேசுவார்கள், இழிச்சொற்களை பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். பலர்கள் நெல்லையும் அதை போல மண்ணுக்குள்ளே புதைத்தும் அந்த குழந்தைகளை கொண்டார்கள். ஆனால் எனக்கும் என்னுடைய வாழ்நாளில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அழகான குழந்தை, பார்ப்பதற்கு அழகான குழந்தை, என்னுடைய கண்களை குளிர்விக்கக்கூடிய அளவிற்கு பிறந்த ஒரு குழந்தை.
அந்த குழந்தையை நான் பெற்றேன். பெற்றெடுத்து நான் எங்கே சென்றாலும் என்னுடைய கையை பிடித்து அந்த பெண் குழந்தை நான் செல்லக்கூடிய இடமெல்லாம் வரும். தந்தை என்று எங்கே நிற்கிறேனோ அந்த இடத்திலே எல்லாம் எனக்கு அருகிலே வந்து நின்று கொண்டிருக்கும். ஆனால் வீதியிலே அந்த குழந்தை என்னுடைய கையை பிடித்து அழைத்து செல்லக்கூடிய நேரத்தில் மக்கள் இழிவாக பேசினார்கள், இழி சொற்களை பயன்படுத்தினார்கள், தகாத வார்த்தையால் திட்டினார்கள். என்னால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்படியே பல நாட்கள் நான் நினைத்தேன், இப்படி கேவலமாக பேசுகிறார்களே, நாம் என்ன செய்வது என்று நினைத்து நான் எங்கே நின்று அழைத்தாலும் அந்த பெண் குழந்தையை பெண் குழந்தையை பார்த்து மகளே இங்கே வா என்று சொன்னால் உடனடியாக அது என்னுடைய சப்தத்தை கேட்டவுடன் ஓடோடி எனக்கு அருகிலே வரும். இன்னைக்கு நம்ம வீட்டுல போனா நம்முடைய சப்தத்தை தாய் அல்லது தந்தையினுடைய சப்தத்தை கேட்டால் குழந்தைகள் எங்கிருந்தாலும் ஓடி வந்து கட்டி அணைத்து தன்னை தூக்குமாறு சொல்லும். பல பல குழந்தைகளுடைய பழக்க வழக்கம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த குழந்தையை வீதியிலே அழைத்து செல்லும் பொழுது மக்கள் கேவலமாக பார்த்தார்கள், பேசினார்கள். கடைசியில் நான் என்ன முடிவெடுத்தேன் என்று சொன்னால், மக்கமா நகரத்திலே வீதியிலே ஒரு கிணறு உண்டு. அந்த கிணற்றுக்கு அருகிலே நின்று கொண்டு என்னுடைய குழந்தையை நான் வந்து அழைத்து சென்றேன். அந்த கிணற்றுக்கு அருகிலே நின்று கொண்டு அந்த கிணற்றினுடைய விளிம்பிலே அந்த குழந்தையை தூக்கி நான் நிற்க வைத்தேன். அந்த குழந்தை கேட்டது, தந்தையே என்னை எதற்காக இங்கே நிற்க வைத்திருக்கிறீர்கள் என்று. ஆனால் எந்த பதிலையும் சொல்லாமல் அந்த ஊரிலே மக்கள் என்னை பேசியதும் இழிவாக கருதியதும் என்னுடைய மனதிலே என்ன ரொம்ப வாட்டி வதைத்தது. கடைசியிலே என்னுடைய நெஞ்சை கல் நெஞ்சமாக மாற்றிக்கொண்டு அந்த கிணற்றுடைய விளிம்பிலே நின்று கொண்டு அந்த குழந்தையை கிணத்திலே தள்ளிவிட்டேன். அந்த கிணற்றினுடைய நீரிலே அந்த குழந்தையை தத்தளிக்கிறது. தந்தையே என்னை காப்பாற்றுங்கள், தந்தையே என்னை காப்பாற்றுங்கள், தந்தையே என்னை காப்பாற்றுங்கள் என்று அன்றைக்கு கதறி கதறி அந்த நீரிலே மூழ்கி அப்படியே என்னுடைய குழந்தை மரணித்து விட்டது. ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிறேன், அந்த குழந்தை அன்றைக்கு அந்த கிணற்றிலே நான் தள்ளக்கூடிய நேரத்தில் தண்ணீரிலே தத்தளித்து தந்தையே என்னை காப்பாற்று என்று என்னுடைய கண் முன்னாலேயே நீரிலே தத்தளித்து அப்படியே மரணித்தது. அந்த குழந்தையினுடைய கதறல் சத்தம் இன்று வரைக்கும் என்னுடைய காதை கிழித்துக் கொண்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த நபர் சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட காலகட்டத்திலே அன்றைக்கு பெண்கள் பெண் குழந்தைகளை பெற்றவர்களும் பெண் குழந்தைகளும் இழிவாக பார்க்கப்பட்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியில் இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தையும் உரிமையும் கொடுத்தது. யாருக்கு? பெண்களுக்கு கொடுத்தது.
ஆனால் இன்றைக்கு பெண்களுக்கு உரிமை இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்திலே பெண்கள் வந்து ஏதோ ஒன்றை போல பார்க்கப்படுகிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு மத்திய அரசும் சரி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்து பெண்களுடைய உரிமையை நாங்கள் பேணி பாதுகாக்கிறோம் என்று சொல்லுவதை பார்க்கிறோம். எத்தனை பேரு இது மாதிரி கோர்ட்டு வாசல்ல போய் நிற்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு மூன்றே மூன்று பெண்கள் தான். வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பெண், உத்தரப்பிரதேசத்திலே ஒரு பெண், பீகாரிலே ஒரு பெண். எங்களுடைய கணவன்கள் எங்களை அடிமையை போல நடத்துகிறார்கள், எங்களுக்குள்ள சரியான உரிமையை அவரிடத்திலே பேண முடியவில்லை என்று முறையிட்டதனுடைய விளைவுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கு என்று உரிமைகள் வழங்கப்படவில்லை, அவர்கள் அடிமையை போல பார்க்கப்படுகிறார்கள் என்று இப்படி இஸ்லாத்திற்கு எதிரான சக்திகள் இன்றைக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் இவைகள் எல்லாம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்றுள்ள நிகழ்வுகள். அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் கணவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்திலே படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் நாம் சஜிதா செய்ய வேண்டும், சிரம்பணிய வேண்டும். ஒரு அரசனுக்கு முன்னால் அந்த ஊரிலே வாழக்கூடிய மக்கள் சிரம்பணிய கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சஜிதா செய்ய நான் கட்டளையிட்டு இருந்தால் ஒரு பெண், ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு சஜிதா செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள். அப்படியானால் இது போன்றுள்ள பல்வேறு விதமான நிகழ்வுகளை, வரலாறுகளை நாம் பார்க்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட இந்த பெண்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், வல்லதீன யுதுனல் முஃமினூன வல் முஃமினாத், இப்படி ஆண்களுக்கு நிகராக அல்லாஹ் கொண்டு வருகிறான். முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் யார் நோவினை செய்கிறார்களோ, பிகைரி மக்தஸபு ஃபகத் இஹ்தமலு புஹ்தானம் வ இஸ்மம் முபீனா, எந்த காரணமும் இல்லாமல் அவர்களை நோவினைப்படுத்துகிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய தூரமான பாவத்தை அவர்கள் செய்து விட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட இந்த குடும்பத்திலே குடும்பத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, அவர்கள் தங்களுடைய குடும்ப கட்டமைப்பை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்துல ஏதோ இபாதத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே முன்மாதிரி இருக்கிறது என்று அல்ல. அல்லாஹ் எப்படி கூறுகிறான்? லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. வெறும் முன்மாதிரி என்று சொல்லவில்லை, அழகிய முன்மாதிரி. யாரிடத்தில்? இறை தூதரிடத்தில். சின்ன திரையிலே பார்க்கக்கூடிய காசுக்காக நடிக்கக்கூடிய நடிகைகளிடத்தில் இல்லை, இறை தூதரிடத்திலே தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அந்த முன்மாதிரியை உங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுங்கள். வெறும் இபாதத்திலே மட்டும் இறை தூதருக்கு முன்மாதிரி அல்ல.
அப்படி இபாதத்துல மட்டும் நம்ம இன்னைக்கு இறை தூதர் அப்படியே முழுமையாக பின்பற்றி விட்டோமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இரவு தொழுகை கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று தொழுதார்கள். இன்னைக்கு ஒரு நாற்பது நிமிஷத்தை தாண்டினாலேயே அடுத்த நாளைக்கு எந்திரிச்சு அந்த தொழுகையை முடிச்ச உடனே கொஞ்சம் கம்மி பண்ணுங்களேன், பத்து நிமிஷத்துல பதினஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருங்களேன், ரொம்ப நேரம் ஆயுது, எங்களால நிக்க முடியல. ரமலானுடைய காலகட்டத்தில் இபாதத்திலே எந்த அளவுக்கு நாம் யோசிக்கிறோம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஃபிர லக மா தகத்தம மின் தம்பிக், முந்திய பிந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு நின்று தொழுதார்கள். அப்போ அல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு தான் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, இருந்தாலும் நீங்கள் கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் தொழுது கொண்டிருக்கிறீர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் மாற வேண்டாமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப இபாதத்திலேயாவது அல்லாஹ்வுடைய தூதரை எந்த அளவுக்கு நாம் இன்றைக்கு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து பார்த்து, இஸ்லாமிய மார்க்கத்தில் முஆமலாத் முஆசராத் என்கிற கொடுக்கல் வாங்கல், குடும்பங்களுடைய கட்டமைப்பை எப்படி நாம் அமைத்துக் கொள்வது, இப்படி எல்லாவற்றிலும் அழகிய முன்மாதிரி இறை தூதரிடத்தில் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி இடத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள், அந்த மனைவிகளும் எப்படி இறை தூதர் அவர்களிடத்திலே நடந்து கொண்டார்கள், இப்படிப்பட்ட குடும்பங்கள் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய குடும்பமாக இந்த உலகத்திலே அழகிய குடும்பமாக மாற வேண்டும் என்று சொன்னால் முதலில் நம்மிடத்திலே இருக்க வேண்டிய பண்பு என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் அறிவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடிப்படையிலே வாழக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.